இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, திரளாக கூடியிருக்கின்ற அருமை நண்பர்களே, என்னுடைய பாசத்துக்குரிய வழக்கறிஞர் அருமை நண்பர் சுப்பிரமணிய அவர்களே, மூத்த தலைவர் மூப்பா அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற அருமை நண்பர்களே, விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களுடைய அன்பு தம்பி ஈஸ்வரன் அவர்களே, குப்பை கூட்டுகிற கரங்கள் குப்பையை தடுக்க வேண்டும் என்று நிற்கின்ற தாய்மார்களே, நீங்களே குப்பை கூட்டுறவங்க, நீ குப்பை வரக்கூடாதுன்னு போராடுறீங்க. குப்பை பிரச்சனை ஈரோடு திருப்பூர்ல ஒரு மாசமா எல்லா கிராமத்திலும் ஐம்பது கிராமத்துல இவன் கொண்டு போக அவன் தடுக்க, இவன் கொண்டு போக அவன் தடுக்க, மறுக்கா போராட்டம் பண்ண, பைசல் பண்ண, போலீஸ் வர, தாசில்தார் வர, கமிஷனர் வர, இதே பொழப்பா இருக்குது இல்லையா? மந்திரி வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, அப்பவே போன்ல பேசி சொன்னாருன்னு ஈஸ்வரன் சொன்னாங்க. அந்த மந்திரி அந்த பக்கம் போய் கமிஷனர் கூப்பிட்டு அங்கேயும் கொண்டு கொட்டுக்கடான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இல்ல, அதான் உண்மை. மந்திரி பொழப்பா அப்படித்தான் இருக்கு. இப்ப ஒண்ணு வேண்டாம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னதை விட அவர்கள் சொன்னது முதல்வர் கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் சொன்னாங்க. அப்புறம் சம்பந்தம் இல்லாம, அந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு அமைச்சர் வந்தார், கோயில் கொள்ளைக்கார அமைச்சர். அமைச்சர் வந்த உடனே பத்திரிகையாளர் கேட்டாங்க, எனக்கு முதல்வர் சொன்ன வாக்குறுதி தானே தூய்மை பணியாளர்கள் நிக்க நிறைவேற்ற சொல்றாங்கன்னு சொன்னப்ப எல்லாரும் பார்த்திருப்பீங்க வீடியோவில, டிவியில, அந்த மந்திரி அப்பட்டமா சொல்றார், அப்படி ஒரு வாக்குறுதி கொடுக்கவே இல்லையேன்ட்டார். அப்படி மந்திரி வாக்குறுதி நம்பி எல்லாம் நம்ம இப்ப இருக்க முடியாது. இப்ப அந்த நிலம், நிலத்தை பத்தி அதனுடைய ஆதியோந்தமான சரித்திரத்தை பற்றி வழக்கறிஞர்கள் அருமையா சொன்னார். அதான் உண்மை. என்னமோ அந்த கமிஷனரும் யாத்தாப்பனும் சம்பாரிச்ச நிலம் போட்டு அவனை கொண்டு வந்து எங்க நிலம் இருக்குது, எங்க நிலம் இருக்கு, உங்க நிலம் எங்கடா இருக்குது, உங்க ஊர்ல ஆறு அடி நிலம் இருக்கு, போய் சாகுங்கடா, இங்க எங்க ஊர்ல வந்து ஏன் துன்பம் பண்றீங்க? பொதுமக்களுடைய உடல்நலம், எதிர்கால இளைஞர்களுடைய குழந்தைகளுடைய உடல்நலம், இந்த குப்பை காற்றை சுவாசித்தால் உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போற மரணம் ஏற்படுகின்ற ஆபத்து இருக்கின்ற காரணத்தால் குப்பையை கொட்டாதே என்கிறோம். கொளுத்து போய் சொல்ல, உயிரை காப்பாற்றுறதுக்காக சொல்றோம். அடுத்தபடியாக விவசாயம் பாதிக்கும். இந்த பகுதியில் வக்கீலுக்கு தெரியும், மூப்பாவுக்கு தெரியும். அந்த காலத்துல வெறும் நூத்தி ஐம்பது டன் வெங்காயம் தான் விளைஞ்சது. மொத்த உற்பத்தியை, இந்த கிராமத்துடைய மொத்த உற்பத்தியே நூத்தி ஐம்பது டன் வெங்காயம். ஆனால் இன்றைக்கு விதை வெங்காயமே நூத்தி ஐம்பது டன் வாங்குறாங்க. அப்ப எவ்வளவு விவசாயம் எவ்வளவு விரிந்திருக்கிறது, பறந்திருக்கிறது, வேரூன்றி இருக்கிறது.
அப்ப அந்த விவசாயம் கெடும், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், ஊர் மக்கள் பாதிக்கப்படுவார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், தாய்மார்களுக்கு கேன்சர் வரும். இத்தனை துன்பத்தையும் கொண்டு வந்து கொட்டுவதற்கு இவர்கள் அதிகாரிகளா, அரசாங்கமா, இது மனிதர்களா? அவர்களுக்கு மானம் இல்லையா, மரியாதை இல்லையா, இல்ல அவர்களுக்கு மனச்சாட்சி இல்லையா? ஒரு குப்பையை இங்கு வந்து கொட்ட வேண்டும் என்றால் அவன் மனச்சாட்சியற்றவனாக, ஏன் மனிதனாக கூட இல்ல, அவன் மிருகமாக இருந்தால் தான் இந்த கிராமத்து குப்பையை கொண்டு வர வேண்டும். மிருக பிறவியாக இருந்தான். மனித பிறவியை எடுத்திருக்கிற எவரும் இங்கே குப்பை கொட்டுவதற்கு வரமாட்டார். எனக்கு வக்கீல் சொன்ன யோசனை ரொம்ப பிடிச்சது. எவன் குப்பை கொண்டு வந்து கொட்டினார், நம்மளை மீறி சட்டத்தை மீறி போலீஸ் வச்சு கொட்டிட்டு போனான்னா அன்னைக்கு ராத்திரிக்கே ஐம்பது டிராக்டர் வச்சு அந்த குப்பை ஜேசிபி வச்சு அள்ளி கொண்டு போய் கொண்டு கார்பரேஷன் ஆபீஸ்லயோ கலெக்டர் ஆபீஸ்லயோ நடு ரோட்ல சின்ன கரையில் கொண்டு கொட்டிடலாம், உறுதியா கொட்டலாம். அது ஒரு வகையான போராட்டம் தான். அது ஒண்ணு நம்மளுக்கு சிரமம் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் போய் தடுத்துக்கிட்டு அதிகாரிகளை தடுத்துக்கிட்டு எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நான் வயலுக்கு கொண்டு போறேன், பொங்கலூர் குப்பை கொண்டு போறேன், அங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க, நான் கொண்டு போறேன்னு டிராக்டர் ஏற்றிட்டு போய் டபக்குன்னு எழுபத்தி ரெண்டுலே கோயம்புத்தூர் நடந்த மாட்டு வண்டி போராட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அமெரிக்க பத்திரிகையாளர் எழுதினான், விவசாயிகளுடைய பேட்டன் டேங்க் கோயம்புத்தூரை முற்றுகையிட்டு இருக்கிறது எழுதினார். அதே போல விவசாயிகளுடைய டிராக்டர் ஒரு நாள் இந்த குப்பை பிரச்சனைக்காக திருப்பூரை முற்றுகையிடுகின்ற சூழ்நிலை உருவாகும். உருவானால் நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இது விஷயம் இல்லை. காவல்துறைக்கும் கொஞ்சம் மனிதாபிமானம் வேண்டும், மனச்சாட்சி வேண்டும். ஏப்பா குப்பை நீங்களே கேளுங்களே, ஏப்பா குப்பை கொண்டி விளைநிலத்துல விவசாய நிலத்துல ஊருக்கு பக்கத்துல கொட்டி அத்தனை மக்களையும் பாழடுக்கிறீங்களான்னு ஏன் இந்த காவல்துறை கேட்கக்கூடாது? காவல்துறையும் மனச்சாட்சி கழட்டி வச்சுட்டு தானே உட்காந்துருக்காங்க. சும்மா ரோட்ல போற வழியெல்லாம் நிறுத்து நிறுத்து வா ஊது, அவன் பாட்டுக்கு போறவன ஊது ஊது. ஆனா முப்பத்தி அஞ்சு கோடி மதிப்புள்ள கஞ்சா கொண்டு போறவன் போயிட்டு வாங்க சார் சல்யூட் அடிக்கிறேன். போய் கஞ்சா கொண்டு போறவனுக்கு சல்யூட் அடிச்சு அனுப்புறேன். இவன் யதார்த்தமா பாவம் போயிட்டு வரவனுக்கு ஊதுறா ஊதுறான்னா அவன் எங்க போய் ஊதுவான்? அவன் கா குவாட்டரை குடிச்சிட்டு கண்ணாமொழி திடீர்னு போய் வார, அடுத்த குவாட்டருக்கு எங்காச்சும் வழி கிடைக்குமான்னு அவன் தேடிட்டு ஓடுறான். ஆனா அரசாங்கமே மக்களை கொலை செய்வது என்பது தமிழ்நாட்டை தவிர உலகத்தில் வேற எங்கும் கிடையாது. ஐயாயிரம் கடையை திறந்து விட்டு நான் ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல எல்லாம் வைக்கல, டாஸ்மாக் திறக்கிறப்ப பார்த்தோம்னா ஒரு பத்து கிழவை நிற்பேன். இன்னைக்கு ஐம்பது பசங்க நிக்கிறாங்க. இளைஞர்கள் அத்தனை பாழா போச்சு. கஞ்சா குடிக்கிறான், அப்பனை கழுத்த இருக்கிறான், அப்பனை சித்தி கழுத்தறுத்து சூட்கேஸ் போட்டு குளத்துக்கரையில் வீசுறான். எட்டாம் வகுப்பு பையன் பத்தாம் வகுப்பு பையனை குத்தி கொண்டிருக்கிறான். பையில கத்தி வச்சுட்டு வரான். வாத்தியார் ஏன்டா பாடத்துக்கு கவனிக்கலினா கத்தி எடுத்து வாத்தியார் குத்துறான். இதெல்லாம் எதால் வந்த வினை? தாயை தகப்பன் குத்துறதும் பெத்த மகனே தாயை கொல்லுவதும் அஞ்சு வயசு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்வதும், எண்பது வயது மூதாட்டியை பாலியல் ப- எங்கே வந்தது? எப்படி இந்த கொடுமை வந்தது? யார் இதற்கெல்லாம் பொறுப்பு? இந்த ஆட்சியும் அரசாங்கமும் தான் பொறுப்பு. அத்தனை இளைஞர்களும் கெட்டு சீரழிகிறது அத்தனை குடும்பங்களும் தமிழ்நாட்டிலே. எனவே இந்த அதோடு சேர்த்து இந்த குப்பையும் நம்ம தலையில கொட்ட பார்க்கிறார்களே அதிகாரிகளே, மாநகராட்சி அதிகாரிகளே, உங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றை கடுமையாக தெரிவித்துக் கொள்வோம். இனி ஒரு கூடை குப்பை இந்த கிராமத்து எல்லைக்குள் நுழைந்தாலும் மறுபடியும் பத்து கூடை குப்பை உங்கள் அலுவலகத்திலே, ஏன் உங்கள் வீட்டிலே வந்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே நாம் கடைபிடிக்க வேண்டியது நம்முடைய ஒற்றுமை. இன்றைக்கே பார்க்கிறேன், எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாம் நல்ல ம- மகிழ்ச்சி. இதே ஒற்றுமையை நாம் காட்டுவோம், இதே கோரிக்கையை வலியுறுத்துவோம், இதே கோரிக்கையை நாம் எழுத்து மூலமாக கொடுக்கலாம். நான் குப்பை கொண்டு வந்து திருப்பி ஊரில் கொட்டிடுவோம்னு சொல்லி அதுக்கு ஒன்றும் செக்ஷன் போட முடியாது. நம்ம அதான் ப- நம்ம சொல்றோம் பாரு, குப்பையை எடுத்துக்கிட்டு டிராக்டர்ல போலாம். இப்படி போலீஸ்காரர் வந்து எங்க போறீங்க? பொங்கலூர் தோட்டத்துக்கு உரம் போட கொண்டு வரோம். அப்ப பொங்கலூர் தோட்டத்துக்காரர் ஒருத்தர்கிட்ட எழுதி வாங்கிக்கலாம், என்னுடைய தோட்டத்துக்கு பத்து டிராக்டர் குப்பை தேவைப்படுவதால், மங்களம் கிராமத்திலிருந்து இடுவாய் கிராமத்திலிருந்து குப்பை தேவைப்படுவதால் இன்ன நம்பர் உள்ள டிராக்டரில் குப்பை கொண்டு வர ஏற்பாடு செய்திருக்கிறேன், வணக்கம்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி டைப் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு விவசாயிகிட்ட வாங்கி. ஏன் அப்ப அந்த தோட்டத்துக்கு கொண்டு வரோம்னு கொண்டு போகலாம், கொண்டு போய் அவங்க வீட்டுக்கிட்ட போய் கொட்டிட்டு போறாங்க. எனக்கு என்னமோ ஆபீஸ்ல கொட்டுறத விட அந்த கமிஷனர், துணை கமிஷனர் லாரி கொண்டு வர உத்தரவு போடுறான் பாரு, அவன் வீட்டுல கொண்டு ஒரு டிராக்டர் ஏத்திட்டோம்னா ஒண்ணு நீ வேலை விட்டு போறியா இல்ல நான் டைவர்ஸ் பண்ணிட்டான்னு அவன் பொண்டாட்டி நட்டமா நிப்பான். அப்பதான் வலி தெரியும் அவனுக்கு. கிராமத்துல கொட்டினா அந்த மக்கள் என்ன கஷ்டப்படுவாங்கிற வலி அவனுக்கு எப்ப தெரியும்னா அவன் வீட்டுல குப்பை கொண்டா தான் தெரியும் இல்லையா? குப்பை கொட்டா என்ன ஆகும்? அவன் குடும்பம் ஓடிடுவான், பொண்டாட்டி வெடியது கூட ஓடிடுவான். ஒரு தடவை பாம்பாட்டிகள் போராட்டம் பண்ணாங்க, எங்களுக்கு போனஸ் வேணும் மானியம் வேணும்னு பாம்பாட்டிகள் போராட்டம் பண்ணாங்க. எந்த மந்திரி சட்டம் பண்ணல, இப்படித்தான் எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்தானுங்க, எல்லாம் பண்ணி பார்த்தானுங்க, ஒண்ணுமே யாருமே சட்டம் பண்ணல. கடைசியா ஒரு தீர்மானம் போட்டானுங்க, நாளை மாலைக்குள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறிவிட்டால் அனைத்து அமைச்சர்கள் வீடுகளையும் பாம்புகளை கொண்டு போய் விடுவாங்க. அவன் பொண்டாட்டி ஊராடா தொலைவன் பாம்பு கொண்டு வந்து விட்டா புள்ள குட்டி தொட்டல்ல தூங்குமா, நாசமா போறவனே படுக்கையில் பாம்பு ஏறிக்கிட்டா எங்க போய் நான் படுப்பேன் அப்படின்னு அழுது அப்பவே மந்திரி பாம்பாட்டி கோரிக்கை நிறைவேறப்பட்டதுன்னு சொன்னார். அதே போல இந்த குப்பையை கமிஷனர் வீட்டிலிருந்து கொட்டுகிற இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் நிச்சயமாக அவர்களோட முடிவுக்கு வர வேண்டும். என்னதான் ஆகுமோ பார்த்துருமே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. சும்மா அப்புறம் இவன் குப்பை கொண்டார நம்ம போய் ஓரியாட அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்த அப்புறம் பைசல் பண்ண இரவு பத்து மணி வரை போராடினார்கள். மீண்டும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி தாசில்தார் வந்து கூட்டத்தை கலைத்தார்கள். இதே எழுத்தா போச்சு.
கூட்டம் கலைக்கிற வேலையெல்லாம் ஆகாது. நான் என்னுடைய வாழ்க்கையில பதினெட்டு முறை சிறை சென்றிருக்கிறேன். எழுபத்தி ரெண்டு விவசாய போராட்டத்தில் எழுபத்தி அஞ்சு நாட்கள் சிறையில் இருந்திருக்கிறேன். எம்ஜிஆர் காலத்திலே என் மீது ஒரு கொலை கொலைப்பழி சுமத்தப்பட்டு கொலை வழக்கு போடப்பட்டு இரண்டு ஆண்டு காலம் மதுரை சிறையில் இருந்திருக்கிறேன். சிறைச்சாலை என்ன செய்யும்? மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை என்னை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்றான் கவிஞன். எது வந்தாலும் சும்மா பொழுதோடு மண்டபத்தில் கொண்டு வச்சுட்டு விடுறது, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் வேண்டாம். குப்பை கொண்டு வருவோம், சட்டப்பூர்வமா கொண்டு வருவோம், சட்டப்படி கொண்டு வருவோம், உரம் காட்டுக்கு போடுறது. எனவே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த ஒற்றுமையோடு இந்த மக்கள் இன்னும் இருக்கிற விவசாயிகள், இருக்கிற நெசவாளர் தோழர்கள், தொழிலாளர் தோழர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு வக்கீல் இதுக்கு ஒரு போராட்ட குழு அமைங்க. அது எல்லாத்துக்கும் உறுப்பினர் போடுங்க. ஒரு பத்து பேர் கொண்ட போராட்ட குழு இன்று முதல் செயல்படும் இன்னைக்கே பத்திரிகையில் அறிவிச்சிருங்க. அப்புறம் அதுக்கு அதுக்காக பார்த்துக்கலாம். அதான் எல்லா கட்சி ஒருத்தர் போட்டு ஒரு போராட்ட குழு ஆரம்பிச்சிருங்க, சரியா இருக்கும். எனவே இந்த மக்களை காப்பாற்ற, விவசாயிகளை காப்பாற்ற, பொதுமக்களை காப்பாற்ற, இளைஞர்களை காப்பாற்ற, தாய்மார்களை காப்பாற்ற நீங்கள் எடுத்திருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்காக உழவர் உழைப்பாளர் கட்சியும் நானும் உங்களோடு சிறை செல்வதாக இருந்தாலும் சேர்த்து மடிவதாக இருந்தாலும் உங்கள் முன்னாலே நிற்பேன் நிற்பேன் என்று உறுதி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.